Kadhambam வாசகர்களுக்கு வணக்கம். Kadhambam வாசகர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க Jio 4G voice offline mode பிரச்சனையிலேருந்து எப்படி நாம் தப்பிக்கிறது, அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோ மூலயமா பார்க்க போகிறோம். ஜியோ 4G mobile வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுலேருந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். மெத்தட் 1, உங்களுக்கு ஜியோ 4G voice offline மோடில் காமிச்சதுன்னா முதல்ல ஜியோ 4G ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுக்கு மேலே இந்த 3 டாட் மாரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி அதுலேருந்து செட்டிங்ஸ் எடுங்க. அது உள்ளே போனீங்கன்னா அது உள்ளே ஒரு செட்டிங்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து ஒரு ஸ்க்ரீன் இதுமாரி வரும். இதில் வந்து எனேபிள்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, சில டைம் அது டிசேபிளில் இருக்கும். அதை எனேபிள் பண்ணிவிட்டு உங்களோட இதை செக் பண்ணி பாருங்கள், அது ஆன்லைனில் வந்திருக்கும். அப்படி இது வரலைன்னா மெத்தட் நம்பர் 2 நீங்கள் ட்ரை பண்ணலாம். மெத்தட் 2வில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு இந்த அப்ளிகேஷன் மேனேஜர் அதை ஓப்பன் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் மேனேஜர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து இந்த ஜியோ 4G voice அதை பார்க்கலாம். அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் வரும். அதில் போயிட்டு கிளியர் டேட்டா அப்படின்னு கொடுங்க. அந்த கிளியர் டேட்டா அதை கொடுத்துட்டு வெளியில் வந்தீங்கன்னா உங்கள் டேட்டாவெல்லாம் கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா திருப்பி ஓப்பன் பண்ணும்போது நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து அது வராது. இந்த புதுசாக வாங்க நம்ம மொபைல் புதுசாக அப்டேட்டடாக இருக்கிற மொபைலுக்கு அது வராது. அதில் வந்து ஸ்டோரேஜை கிளிக் பண்ணி கிளியர் டேட்டா கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் திருப்பி ஜியோ 4G open பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் இதுமாரி வரும். அப்படி நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்து அடுத்த ஸ்க்ரீன் போங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்க்ரீன் போங்க. இதில் வந்து ஒயிட் லிஸ்ட் ஜியோ வாய்ஸ் அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஜியோ வந்து ஒர்க் ஆகும். ஜியோ 4G voice. சில பேருக்கு வந்து அந்த வந்து எரர் ஒன்று வரும், மைக்ரோஃபோன் எரர்னு. அப்படி வந்துச்சுன்னா அந்த மறுபடியும் அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணி அதில் பர்மிஷனாக இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி அதில் வந்து மைக்ரோஃபோனை வந்து எனேபிள் பண்ணுங்கள். மைக்ரோஃபோன் கேமரா ரெண்டுத்தையும் எனேபிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா காலிங் ஒர்க் ஆகும். இப்போ இந்த மெத்தடும் உங்களுக்கு சுத்தப்பட்டு வரலைன்னா மெத்தட் நம்பர் 3 இருக்குது. இந்த மெத்தட் நம்பர் 3 வந்து ஏபிஎன் செட்டிங்ஸ் பண்ணுறது. இதில் செட்டிங்ஸ் பண்ணணுன்னா நீங்கள் முதல்ல செட்டிங்ஸ் போங்க, மோர் நெட்வொர்க்கை செலக்ட் பண்ணுங்கள். போனீங்கன்னா அதுக்கப்புறம் மொபைல் நெட்வொர்க்னு இருக்கும், அதை சூஸ் பண்ணுங்கள்.
அதை சூஸ் பண்ணி அடுத்த இதுக்கு போனீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ளஸ் குறி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி ஆட் நியூ ஆக்சஸ் பாயிண்ட் அதை அப்படி சூஸ் பண்ணுங்கள். அதில் வந்து இதுமாரி வரும். இதில் வந்து ஃபஸ்ட்டு நேம் கொடுக்கணும். நேம் கொடுக்கும்போது ஜியோ 4G அந்த நேம் கொடுத்து ஓகே கொடுங்க. அதுக்கடுத்து ஏபிஎன் கேட்கும்போது ஜியோ நெட் அப்படின்னு கொடுத்து ஓகே கொடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து MCC 405 இது அப்படியே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொடுத்துங்க. அதன் பிறகு இந்த MNC number 854ன்னு கொடுங்க. அப்படி அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு இன்னொரு நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கொடுத்து பாருங்கள். கொடுத்துட்டு ஆத்தென்டிகேஷன் நன்னு கொடுங்க. APN protocol IPv4 IPv5 6 கொடுங்க. ரெண்டாவதுக்கும் அதே கொடுங்க. இதில் நான் சொல்லாதது அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிவிட்டா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ரீஸ்டார்ட் ஆகி மறுபடியும் ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து மொபைலை ரீஸ்டார்ட் பண்ணி கூட திருப்பி செக் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சுத்தமாக ஒர்க் ஆகலை அப்படி இப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா மறுபடியும் மொபைல் நெட்வொர்க் போயிட்டு அந்த ஆக்சஸ் பாயிண்ட்டுக்கு போயிட்டு அதில் வந்து ரீஸ்டோர் ரீசெட்னு இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் உங்களோட மொபைல் வந்து பழையபடி ரீசெட்டை பழைய நெட்வொர்க் செட்டிங்க்கே ரீசெட் ஆகிடும். அதனால் வந்து அதை பற்றி பயப்பட தேவையில்லை. இது கடைசி மெத்தடு. இப்போ இந்த மெத்தட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக எல்லா ஜியோ ஆப்பையும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். அப்படி ரீஇன்ஸ்டால் பண்ணி ஒர்க் அவுட் ஆகலைன்னா மறுபடியும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதில் போட்டு பழைய வெர்ஷன் ஒன்று நான் இந்த லிங்க் கீழே கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பழைய வெர்ஷன் வந்து இந்த யூடியூப்பில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பாருங்கள் லிங்க்கு, அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த நாலாவது மெத்தட் அட்லீஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவுக்கு நன்றி.